ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளையை கொண்டு வந்து சபையிலே கர்த்தர் நாட்டி வைத்திருக்கிறார். இந்த திவ்ய அன்பு நமக்குள்ளே பெருக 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 இப்ப பிள்ளைகளே, நாம கர்த்தருடைய நாம மகிமைக்காக ஊழியம் செய்ய முடியும். திவ்ய அன்பு என்கிட்ட பெருகணையா அப்படின்னு சொல்லி இயேசு சுவாமிகிட்ட கேட்டீங்க அப்படின்னா அந்த திவ்ய சுபாவத்தை தருவார். அந்த திவ்ய சுபாவம் உங்களை சும்மா இருக்க விடாது. ஆத்துமாக்களை ஆதாயம் செய்ய உங்களை அது ஏவி எழுப்பும். அப்படி ஊழியம் செய்யும்போது இந்த பாடலினுடைய அடுத்த வரி சொல்லுகிறது, தலைமுறை தலைமுறையாய் என் ஆண்டவர் உங்களையும் உங்கள் சந்ததியையும் கர்த்தர் தழைத்திட அருள் புரிவாராம். அல்லேலூயா. திருச்சபையே பெருகை செய்வாய், திவ்ய அன்பில் பெருகிடுவாய். திருச்சபையே சொல்லுங்க,
கிரியை செய்வாய்,
திவ்ய அன்பில் பெருகிடுவாய். தலைமுறையாய் தலைமுறையாய் தழைத்திட அருள் புரிவாய். தலைமுறையாய் தலைமுறையாய் தழைத்திட அருள் புரிவார். விசுவாசியே நீ பதறாதே,
விசுவாசியே நீ கலங்காதே,
சொல்லுங்க, விசுவாசியே நீ கலங்காதே,
விசுவாசியே நீ கலங்காதே.
விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பான்.